குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் திரோபவம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பிரிவு பனிரெண்டு, திரோபவம். திரோபவம் அப்படின்னா மறைப்பு அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானின் ஆணையை மேற்கொண்ட மகேஸ்வரன் சீவர்கள் அறியாதபடி வினையின் பயன்களை நுகரும்படி செய்கின்றான். இதுவும் வினையை கழிப்பிக்க செய்வது ஆகும். ஆதலால் இதுவும் அருள் செயலே. பாடல் நானூற்றி முப்பத்தி ஒன்று. உடனிருந்தும் இறைவனை மனம் அறிய இயலாமை. உள்ளத்து ஒருவனை உள் ஒரு சோதியை உள்ளம் விட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனே இருக்கினும் உள்ளம் அவனை உரு அறியாதே. உள்ளொரு சோதியை அப்படின்னா மனதில் உள்ள பேரொளி பிழம்பானவனை, ஓரடி நீங்காத ஒருவன் அப்படின்னா சிறிதும் நீங்காதவன், மல மறைப்பால் உலக இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சீவன் இறைவன் அவன் தன்னுடன் இருந்தும் அறிந்து கொள்ள இயலாது. இறைவன் உயிருக்கு உயிராக இருப்பவன், மனமண்டலத்தில் உள்ளே எழும் பேரொளி வடிவு கொண்டவன், மனத்தை விட்டு சற்றும் நீங்காதவன். இத்தகைய அவனை மனதில் உடனாய் இருப்பினும் மனம் மலமறைப்பால் இன்ன தன்மையன் என்று உணராது. பாடல் நானூற்றி முப்பத்தி இரண்டு. முத்தியை அளித்தான். இன்ப பிறவி படைத்த இறைவனும் துன்பம் செய் பாசத்துயருள் அடைத்தனன் என்பில் கொழுவி இசைந்து உரு தோள் தசை முன்பின் கொழுவி முடிகுவது ஆக்குமே. இறைவன் உயிர்களை தூய்மை செய்வதற்காகவே துன்பம் தரும் உடலை தந்துள்ளான். இன்பம் அடைவதற்கு உரிய பிறவியை தந்த இறைவன் துன்பத்தை தரும் தொடர்பை உயிர்களுக்கு அமைத்து அருளினான். அவன் உயிர்களுக்கு எலும்புடன் சேர்த்து பொருந்திய தோளாலும் தசையாலும் வலிமை பொருந்த செய்து முத்தியை அளித்து அருளினான். பாடல் நானூற்றி முப்பத்தி மூன்று. இறைவனின் அருள் செயலை அறியார். இறையவன் மாதவன் இன்பம் படைத்த மறையவன் மூவரும் வந்து உடன் கூடி இறையவன் செய்த இரும்பொறியாக்கை மறையவன் வைத்த பரிசு அறியாரே. சதாசிவமே நாதமயமாய் விளங்கி சிவனது ஆணையை ஏற்று மற்ற கடவுளர்களுடன் படைத்தல் முதலிய செயல்களை செய்பவன் ஆவான். நான்முகன் முதலியவர்கள் சிவபரப்பில் உள்ளவர்கள். ஆதலால் அப்பெருமானின் முழு அருள் செயலையும் அறிய மாட்டார்கள். அதாவது உருத்திரன் திருமால் இன்பத்தை தந்த நான்முகன் ஆகிய மூவரும் வந்து உடனாக இருந்து இறைவன் அமைத்து கொடுத்த பெருமையுள்ள இயந்திரமான உடலில் மறைவாக அந்த இறைவன் வைத்த தன்மையை அறிய மாட்டார்கள். பாடல் நானூற்றி முப்பத்தி நான்கு. மனத்தை நாவின் வழி செலுத்தி அடைய அறியார். காண்கின்ற கண் ஒளி காதல் செய் ஈசனை ஆண் பெண் அலி உருவாய் நின்ற ஆதியை ஊன்படு நாவுடை நெஞ்சம் உணர்ந்திட்ட சேன்படு பொய்கை செயல் அணையாரே. ஊன்படு அப்படின்னா உண்ணும், அலி அப்படின்னா ஆண் பெண் அற்ற தன்மை, சேன்படு பொய்கை அப்படின்னா சிரசின் மேல் உள்ள வான மண்டலத்தில் உண்டாகும் இயற்கையான நீர்நிலை, செயல் அப்படின்னா உடன் உறைதல், பார்க்கும் கண்ணில் ஒளியாய் இருந்து அருள்பவன் ஈசன், ஆணாய் பெண்ணாய் அலியாய் விளங்கும் ஆதியான சிவன் அவனை உண்பதற்கு பயன்படும் நாவின் வழியே மனதை செலுத்தி தலையிடத்து உள்ள வான் மண்டலத்தில் உண்டாகும் இயற்கையான தடாகத்தில் உடன் உறைவதை பொருந்தவில்லை. பாடல் நானூற்றி முப்பத்தி ஐந்து. அண்ட கோசத்தில் மறைப்பை செய்தல். தெருளும் உலகிற்கும் தேவர்க்கும் இன்பம் அருளும் வகை செய்யும் ஆதி பிரானும் சுருளும் சுடர் ஒரு தூவின் சுடரும் இருளும் அறநின்ற இருட்டறையாமே. தெருளும் அப்படின்னா தெளியும், ஆதி பிரான் அப்படின்னா சதாசிவன், இருட்டறை அப்படின்னா இருள் உடைய அறை, அதாவது மறைப்பை செய்தல். தெளிவு பொருந்திய உயிர்களுக்கும் ஒளி மண்டலத்தில் உள்ளவர்களுக்கும் இன்பத்தை அளிக்கும் இயல்புடைய சதாசிவனும் சிறு ஒளியை உடைய தூவெண்மதியும் இருளும் கெடும்படியாய் வல் இருளாயிருக்கும் சீவரின் அண்ட கோசத்தில் மறைப்பை செய்து கொண்டு இருப்பான். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நானூற்றி முப்பத்தி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.